அண்ணா எல்லாத்துக்கும் வணக்கம்ண்ணே. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம சொட்டு நீருக்கு பதிலாக பைப் லைன் பதிச்சு அதே சொட்டு நீரை வந்து பைப் லைன் பதிச்சு ஒவ்வொரு கண்டு பக்கத்துலேயும் தனித்தனியாக நம்ம கொடுக்குறது மாதிரி போட்டிருந்தோம் ஒரு வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி போட்டது இந்த சைடில் வந்து நம்ம தோண்டாமல் இருந்தோம். இப்போ இந்த சைடும் தோண்டிட்டோம். அதுக்கான பைப் எல்லாமே வந்துருச்சு. பைப்பை காட்டுறேன் பாருங்கள். பைப் எல்லாமே வந்துருச்சு. ஏன்னா நிறையா பேர் கேட்டீங்க, இது எப்படி பண்ணுறீங்க, இது சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தானே பண்ணுறோம். நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் பண்ணுறோம். ஒரு எல்லாமே நல்லா தானே இருக்குது. தண்ணியுடைய சிக்கனம்னே ஒவ்வொரு கண்டுக்குமே பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே வந்து தண்ணி அதுக்கான தேவையான தண்ணி வந்து அதிகமாக கிடச்சிக்கிறது இல்லையா? அந்த ஒன்றுக்காக தானே பண்ணுறோம். அந்த மாதிரி பைப் லைன் இந்த சைடு பைப் லைன் பதிச்சிருக்காங்கண்ணே, அதான் காட்டுறேண்ணே. அண்ணே பார்த்துக்கண்ணே, பைப் லைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி மெயின் லைன் இது. மெயின் லைனில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெயின் லைனில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அங்கங்கே சங்ஷன் வச்சுருவாங்க. அந்த சங்ஷனை இப்போ கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சங்ஷன் வச்சு ஃபுல்லாக தனித்தனியாகவே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. தனித்தனியாக ரெடி பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு கண்டுக்குமே தனித்தனியாக நீட்டாக வந்துரும்னே. அப்படிங்கிற போல் கண்டுடைய வளர்ச்சியுமே நல்லா தானே இருக்கும். அந்த சின்ன பைப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சின்ன பைப்பு இந்த காட்டுறேன் பாருங்கள். இந்த சின்ன பைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கண்டுக்கிட்ட போகும். இந்த மாதிரி மெயின் லைன் இது இதில் வந்து இந்த இந்த போது பார்த்தீங்களா, இந்த இதில் வந்து சின்ன பைப் போகும். இதேவும் இந்த மெயின் பைப்லேருந்து இது இது வந்து இந்த ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டு வந்து இப்படியே பார்த்துக்குங்க. இந்த போது பார்த்தீங்களா, இந்த ஸ்டேட்டு வந்து மெயின் லைன் இது. இந்த மெயின் லைன்லேருந்து அங்கங்கே பிரிச்சுருவாங்க, சங்ஷன் வச்சு பிரிச்சுருவாங்க. பிரித்து தனித்தனியாக கொண்டு போய் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி மெயின் லைனில் இது வந்து மெயின் லைன்னு இந்த மாதிரி மெயின் லைனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சங்ஷன் வச்சுருவாங்க. சங்ஷன் வச்சுட்டு உங்களுக்கு எந்த லைனுக்கு தேவைப்படுதோ அந்த லைனை நீங்கள் சூஸ் பண்ணி அந்த லைனுக்கு நீங்கள் வந்து டைவெர்ட் பண்ணிக்கலாம் வாட்டரை. இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி மெயின் லைன் இது வந்து டேரெக்டாக அங்கே கிணத்துலேருந்து வர்ற மெயின் லைனு. உங்களுக்கு எங்கெங்கே தேவைப்படுதோ அங்கே ஃபுல்லாக நீங்கள் தனித்தனியாகவும் ரெடி பண்ணி தனி தனித்தனியாக அதை நீங்கள் தனியாக பிரித்து விட்டுக்கலாம். டேப்புமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒவ்வொரு இதுக்குமே வந்து நல்லா நீட்டாக நல்லா குவாலிட்டியாக தான் போட்டு கொடுக்குறாங்க. நீட்டாக இருக்குது. அதில் ஏற்கனவே ஒரு ப பழைய பைப் லைன் இருந்ததில் ஜாயின் பண்ணியிருக்கோம்னே. ஏன்னா அந்த பழைய லைன் இருந்ததுனால அதில் ஜாயின் பண்ணிட்டோம். இல்லைன்னா நம்ம அதில் வந்து புதுசாக தான் நம்ம போட வேண்டி இருக்கும். ஏன்னா இந்த லைன் பிரிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிரிச்சுருவோம். பிரித்து நம்ம நீட்டாக ஒவ்வொரு கண்டுக்காக தனித்தனியாக கொடுப்போம்.
தோணுது அங்கே தானே தோண்டி இருக்கு.
அதை காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த லைனில் அப்படியே போய் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அப்பண்டா வரப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் அந்த ஓசு
வரப்போ எது இதா?
அங்கே இருக்க ஓசு.
இந்த மாதிரி வந்துடுதா?
அது வந்து தள்ளி போட்டது.
இந்த மாதிரி வரும்போதில் அப்படியே பாருங்கள்
ஆ, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அங்கே பார்த்தது. இது வந்து இங்கிட்டு இருந்து
அது அங்கிட்டு தள்ளி போட்டாங்க, உடஞ்சி போச்சு.
கண்டு வந்துடும். இதிலிருந்து ஒரு லைனை போட்டு அது பக்கத்தில் விட்டுருவோம்.
நேருக்கு நேர் மாட்டை இணைக்க முடியல. அந்த பைப்பு அங்கே வரைக்கும்
இதே மாதிரி ஒவ்வொரு கண்டுக்காகவும் நம்ம தனித்தனியாக தனித்தனியாக செப்ரேட்டாக லைனை கொடுத்துருவோம். இந்த பார்த்துறீங்களா, இந்த கண்டுக்கு இது இங்கே இந்த லைனு, அந்த இதுக்கு அங்கே அதுக்கு பக்கத்தில், அந்த மாதிரி தனித்தனியாகவே பிரிச்சுருவோம்னே. தனித்தனியாக பிரித்து நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்னே. இது ஃபுல்லாக அன்றைக்கி வந்து லைன் தோண்டியிருந்தோம், மித்தபடி எதுவுமே பண்ணலை. இப்போ வந்து பைப் இறக்கி இப்போ எல்லா வேலையுமே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குண்ணே. கண்டும் ஓரளவுக்கு நல்லா தானே இருக்குது. தண்ணி தேவை அதிகமாக இருக்கிறதுனால கண்டு வளர்ச்சி அடைஞ்சிச்சுண்ணே. அதனால் கண்டு இது தண்ணி தேவை அதிகமாக இருக்குது. அதுக்கேற்ற அதனால நாங்கள் இந்த மாதிரி ஒரு இதை நம்ம சூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம். பக்கத்து காட்டில் நிறையா போட்டிருக்காங்க, அதையும் போய் பார்த்தோம், நேரில் போய் பார்த்தோம். பார்த்துட்டு அது அடிப்படையில் தான் நம்ம இதை வந்து சூஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம்னே. நல்லா தானே இருக்குது. தேவைப்படுறவங்க அவர் செல்வனை நான் கான்டாக்ட் பண்ணி பழைய வீடியோவில் போட்டிருப்பேன். பழைய வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி கூப்பிடுங்க. இந்த தோட்டத்துக்காரருடைய அவர் சார் வந்து ஆசிரியர். அவர் அவரையும் அவருடைய ஃபீட்பேக்கையும் நான் உங்களுக்கு வந்து எடுக்கிறேன். அவரும் சொல்லுவார், அவர் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்குங்க. இந்த தோட்டத்துடைய ஓனர் வந்து சார் ஆசிரியர். அவங்க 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 சொல்கிறத நீங்களே கேளுங்க. சார் நீங்கள் சொல்லுங்கள் சார். சார்
என் பேர் லட்சுமி ரெட்டி.
சரிங்க சார்.
நான் லட்சுமிபுரம் மதுரை மாவட்ட கிரா பகுதியை சேர்ந்த ஒரு குக்கிராமம்.
சரிங்க சார்.
அதில் நான் பழைய சொட்டு நீர் பாசனம் போட்டிருந்ததில் அது அவ்வளோ பிரயோஜனம் இல்லாதனால இப்போ பூமிக்கு அடியிலே புதுசு பதிச்சு சொட்டு நீர் போட்டிருக்கோம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். ஆ
அது வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
இருக்குது இருக்குது. இது இது போட்டதுனால உங்களுக்கு இந்த களைகள் வே
இது போடுறதுனால உழவு எப்படி ரெண்டு பக்கமும் அந்த சுருட்ட வேண்டிய மிச்சம் வேலை மிச்சம்.
வேலை மிச்சம்.
எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் உழுதுக்கிடலாம்.
ஆ
தண்ணியும் பழையதை விட, அதாவது பழையது எலி கத்திரிக்கும், இந்த மயில் வந்து தண்ணி குடிக்கணும்னா வயரை கொத்திட்டு அந்த வயரை கண்டமாக்கிடும், டேமேஜ் ஆக்கிடும்.
ஆ போயிடும். நிறையா கண்டமாக்கி விட்டு டேமேஜ் ஆக்கி விட்ரும். இதில் வந்து டேமேஜ் கிடையாது.
இது டேமேஜுக்கு இடமே இல்லை. நம்ம உழவு எப்படி வேணாலும் உழுதுக்கலாம்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
சுருட்டுறதுக்கு ஆள் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
வேலையாட்களும் குறைவு குறைவு தண்ணியினுடைய சிக்கனமும் அதிகமாக நமக்கு மிச்சமாகுது.
வேலையாட்களுக்கு குறைவு மிச்சமாகுது.
அதுக்கு கண்டுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கிறது, அதுபோக நமக்கு தண்ணியும் சேவ் பண்ணி கொடுக்குது. சரிங்க சார், சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.